இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாம்.
ஆல்ரெடி நமக்கே தெரியும், ஒரு ஸ்டடி மைண்ட் இல்லாதவங்க தான் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க. ஏன்னா சீமானே முன்னுக்கு பின் முரணாக பேசுவார் அவர், அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்ட்டு. இதில் இந்த சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆமை மாதிரி, ஆமை புகுந்தா வீடு உருப்புட்டுருமா, அந்த மாதிரி தான். உண்மையாக சொல்லணும்னாக்கா அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு இந்த சாட்டை பையன் காத்துட்டு இருக்கான். சீமான் டைலாக்ல சொல்லணும் அப்படின்னாக்கா,
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்னத்தையாவது பேசி வைக்கிற, நான் ஒவ்வொரு நாளும் உன்னால பெரிய இடையூறா இருக்கு. ஒண்ணுல இருந்து வெளியில நின்னுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ள இருந்தா என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும், அண்ணன் வேணும்னா நான் சொல்றதை என்னை கேட்டுதான் பேசணும். இந்த கோர்ட்டுக்குள்ளதான் நின்று விளையாடணும். இல்ல நீ வெளியில போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
நேற்றுலேருந்து ஒரே ஒரு விஷயம் வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு எல்லா சேனல்லையும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய அந்த சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதாவது சாட்டை துரைமுருகன் வந்து மாநில கொள்கை பரப்பு செயலராக இருப்பார், அதெல்லாம் பதவியில் இருப்பார், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரோட சேனலில் போடக்கூடிய கருத்துக்களுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி தலைவரான திரு சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. எதுக்காக இப்போ நாம் தமிழர் கட்சியில் இந்த ஒரு சேனல் எடுக்கிறாங்க? இவ்வளோ நாளாக போயிட்டு இருக்கு இந்த சாட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல், சாட்டை துரைமுருகன் வச்சிருக்க அந்த ஒரு யூடியூப் சேனல் இவ்வளோ நாளாக போயிட்டு இருக்கும்போது எதுக்காக சடனாக இப்போ இந்த ஸ்டாண்டர்டை சீமான் அவர்கள் எடுக்கணும்? ரெண்டாவது, இதுக்கு பின்னாடி சொல்லப்பட்ட அரசியல் சில, மறைக்கப்பட்ட அரசியல் பல, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதாவது சாட்டை துரைமுருகன், அதாவது துரைமுருகன் அவர்கள் வந்து சாட்டை அப்படின்னு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு. அதாவது சாட்டை துரைமுருகன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காரு. அவர் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது. அதாவது என்னன்னா, நம்ம சீமான் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு வந்ததாக ஒரு கருத்துக்கள் வந்துச்சு. திரு சீமான் அவர்கள் கிட்ட போய் கேட்கும் போது நான் அதெல்லாம் பார்க்கவே இல்லை, ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னும் போது சாட்டை அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூல வந்து சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு, அதுக்கு நானே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சொன்னார்னா, 2023 கார்ல போகும்போது பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கு வச்சு பேசினாரு. ஆனா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் எப்படி போயிட்டு இருக்குனாக்கா, நானே சாட்சி அப்படின்னு சொல்லி முடிச்சார் இல்லையா, அது வரைக்கும் கட் பண்ணி போட்டு சீமான் பேசுனது சாட்டை பேசுனது எடுத்து போட்டு அவங்களுக்குள்ள ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீ கட்சி சம்பந்தமா ஏதாவது ஒன்று பேசுற அப்படின்னாக்கா கட்சி கிட்ட பர்மிஷன் வாங்காம நீ எப்படி பேசுவ, நீ ஏன் எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து முரண்பாடுகள் போயிட்டு இருக்கு. இல்ல இது மட்டும் ஒரே காரணம் கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்பாப்புல, அவர் பயங்கரமான ஆள், அவர் நல்ல ஒரு வல்லவர்னு சொல்லிட்டு போட்டிருப்பாப்புல, அது ஒரு காரணம். ரெண்டாவது நித்யானந்தாவோட ஒரு லைவ் செஷன், கொஸ்டினிங் செஷன் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா மேபி இந்த கருத்துக்கள் வந்திருக்கலாம் சீமான் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே சீமானுக்கு பயங்கர குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு.
அதாவது ஏதோ கட்சியில் இருக்கான் அப்படின்றதுக்காகத்தான் இந்த சாட்டையை வச்சுட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி சாட்டை ரொம்ப தலைவலி பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில், அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் குறித்து ஒரு பாடல் பாடினான். அந்த டைமில் அவனை திருச்சியில் வச்சு சைபர் கிரைம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது அவன் மொபைல் வாங்குறாங்க. அந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியோவை எடுத்து லீக் பண்ணாங்க. அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய அடின்னு சொல்லணும். இன்னைக்கு காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில் போனதுக்கு ஒரு பெரிய காரணம் அந்த ஆடியோ அப்படின்னு சொல்லணும். இந்த ஆடியோவெல்லாம் வந்து அவனோட ஃபோனில் வச்சிருக்கான். இப்போ என்ன விஷயம்னா, ஆடியோக்கள் வந்து உன்கிட்ட பேசுகிற ஆடியோ நீ வச்சிருந்தா பரவாயில்ல, ஆனால் சீமான் யார் யார்கிட்டயோ பேசின ஆடியோவெல்லாம் நீ எடுத்து வச்சிருக்கனா எதுக்காக வச்சிருக்க? சீமான் அவர்களை பிளாக்மெயில் பண்ணணும்னு வச்சிருக்கியா? இது தவறான ஒரு செயல் இல்லையா? இதெல்லாம் அவன் கட்சிக்குள்ள கருத்து முதல் ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்குது. இதெல்லாம் நமக்கு வெளியில தெரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக பல்ல கடிச்சிட்டு இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய செயல்கள் கூட பார்த்தீங்கன்னா சாட்டையோடது சீமானுக்கு ரொம்ப முகம் சுளிக்கும் வகையில தான் இருந்துட்டு இருக்கு. மேஜரா எந்த இடத்துல இவங்களுக்குள்ள ஒரு பெரிய கிளாஷ் வந்ததுக்கான ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் விஜய் குறித்து விமர்சனம் வச்சார். நீ வந்து எதிரி அப்படின்னு சொல்லிட்டு, நடு ரோட்டில் நிற்கிற லாரி அடிச்சிரும்னு சொல்லிட்டு, கொள்கை இல்லை கூமுட், நிறைய விஷயங்கள் சீமான் அவர்கள் பேசினாரு. அதுக்கப்புறமான விளைவுகள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இன்னைக்கு எம்எல்ஏ கேண்டிடேட் நிற்கிறதுக்கு ஆட்கள் இல்லாத அளவுக்கு அவங்க கட்சியில் இருக்க ஆட்கள்லாம் வெளில போயிட்டாங்க. விஜய் அவர்கள் குறித்து அவர் பேசினதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கட்சியை கட்டமைப்பை உருவாக்கி ஒரு 35 லட்சம் வாக்குகள் வரைக்கும் கொண்டு வந்து 8% வாக்கு வரைக்கும் கொண்டு வந்து இன்னைக்கு மொத்தம் கீழே போயிட்டு யாரை நிற்க வைக்கிறதுன்னு தெரியாம இடும்பாவனம் கார்த்தியெல்லாம் கொண்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. அந்த நிலைமையில கட்சி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா சீமான் அவர்கள் வந்து ரொம்ப அடக்கி வாசிக்கிறார். வேண்டாம், இதுக்கப்புறம் விஜய் அவர்களை விமர்சிச்சோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கட்சியே கலைச்சிட்டு போற நிலைமை ஆயிடும், தேவையே இல்லை, இதுக்கப்புறம் பேச வேணாம்னு சொல்லிட்டு எவ்வளவு மௌனம் சாதிக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா தொல் திருமாவளவன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அவரை கூட இவர் விமர்சிச்சிருக்காரு பயங்கரமா. ஆனா இந்த மாதிரி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கெல்லாம் போய் கை கட்டி நிற்க முடியாதுன்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு. ஏன்னா அவர் பேசுனதுக்கு பதில் கருத்து கொடுத்திருக்காரு. ராகவா லாரன்ஸை பேசியிருக்காரு, ரஜினி கமலை பத்தி பேசியிருக்காரு, எல்லார பத்தியும் பேசினவர் விஜய் அவர்கள் வந்து அவங்க கட்சியில் இருக்கவங்க திரள் நிதி வாங்கி திங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒரு கட்டத்தில், தெரியுமா இல்லையா? பணக்கொழுப்பு, இந்த பிரசாந்த் கிஷோரை வச்சதுக்காக சீமான் தரப்புல இருந்து பணக்கொழுப்பு அப்படின்னு சொன்னதுக்காக இவங்க பதில் விமர்சனம் திரள் நிதின்னு சொன்னாங்க. அதுக்கு நியாயமா பார்த்தா சீமான் அவர்கள் கொந்தளிச்சிருக்கணும். ஆனா அப்படியே மௌனம் சாதிச்சுட்டு அதை விடுங்க, நான் வந்து பொதுவாக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்பிட்டார். என்ன காரணம்னா, விஜய் அவர்களை இதுக்கு மேல பகச்சிக்கிட்டோம்னா கட்சியே இருக்காது, இவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு கட்சி நாசமா போயிடும். இது உண்மையிலேயே ஒரு தலைவர் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சீமான் சிந்திச்சிருக்காரு. ஓகே, பட் அவரோட கட்சியில் இருக்கக்கூடிய இந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற பதவி வச்சிருக்கக்கூடிய சாட்டை அவர்கள் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை குறித்து விமர்சனம் பண்ணிட்டே வராரு. அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து, அதாவது தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாட்டையை தாக்குறது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களையும் சேர்த்து தாக்குற மாதிரி ஆயிடுது. எனக்கு தெரிஞ்சு இது பல முறை சீமான் அவர்கள் சொன்னாலும் சாட்டை கேட்காத மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா வந்து ஒரு கட்டத்தில் இது ஸ்டாப் பண்ணிடுவோம். கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பம்பி போறாரு, அந்த கொள்கை பரப்பு செயலர் வந்து அகைன்ஸ்டா பயங்கரமா ரொம்ப இழிவா பேசுறாரு. அப்படி இருக்கும்போது யார் ஏத்துப்பா? இப்போ ரீசெண்டாக நமக்கு தெரியும், அதாவது சீமான் அவர்கள் விஜய் அவர்களை வந்து விருந்துக்கு அழைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தளபதியை விருந்துக்கு அழைக்கும் போது முடியாதுன்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னாக்கா, நீ விருந்துக்கு கூப்பிடுற, அவன் இழிவாக பேசுகிறான், நான் எதுக்கு வரணும்? அப்போ என்ன ஆயிடுதுன்னா சீமான் அவர்களுக்கு இந்த கட்சியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வரேன், அதை அப்படியே கொண்டு வந்து பொத்துன்னு நீ கீழே தள்ளி விட்டுற அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து மோதல் போயிட்டு இருக்கு. ஏன்னா கூட்டணி இன்னைக்கு இருக்க அரசியல் காலத்துக்கு கூட்டணி ரொம்ப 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 முக்கியம். தளபதி விஜய்க்கு தேவையில்லை, ஏன்னா ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியில் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஆனால் சீமான் அவர்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க நீங்கள். ஸோ சீமான் வந்து ஒரு அரசியல் கட்சியை எப்படி மேலே கொண்டு போகிறதுன்றத ஒரு கட்சி தலைவராக அவர் யோசிப்பார். ஆனால் சாட்டைக்கு அப்படி கிடையாது. வருமானம் பல வழியிலேருந்து வந்துகிட்டு இருக்கு. அவனுக்கு ஒரு சேனல், அந்த சேனல் மூலியமாக 2-3 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்கிறதாக ஒரு செய்தி. ஸோ இந்த மாதிரி வருமானம் வரும்போது இந்த கட்சியை நம்பி ஒன்றும் சாட்டை கிடையாது. கட்சி நாளைக்கு சாட்டையை வெளில அனுப்புனா கூட சாட்டை தனியாக அந்த சேனலை டெவலப் பண்ணிட்டு சாட்டை பார்த்து சம்பாரிச்சு பார்க்கலாம். ஆனால் சீமான் நிலைமை என்ன அவன் யோசிச்சு பாருங்க. 15 வருஷ அரசியல் வாழ்க்கையும் ஊற்றி மூடிக்கும். அந்த ஊற்றி மூடுற வேலையை தான் சாட்டை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கான். மேபி சாட்டை வந்து எதிர்பார்த்துருக்கலாம், என்னன்னாக்கா இடும்பாவனத்துக்குலாம் வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக நமக்கும் எம்எல்ஏ சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அந்த அளவுக்கு மெச்சூரிட்டியே கிடையாது அவனுக்கு. அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா என்ன ஆகும்? இதில் மேபி இந்த கிளாஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் தடுத்திருப்பாங்க.
10 வருஷம் போட்டோம் பார்க்கலாம். என்ன?
அதுக்குள்ள என்ன போட்டாங்கன்னா நானும் செட்டில் ஆகணாமா? ராப்பாகலாம் சோ தண்ணி இல்லாத உங்க பின்னாடி நாய் மாதிரி சுத்துனதுக்கு இன்னைக்கு சீட்டு கேட்டா சிரிக்கிறீங்க. பணம் இருக்கும் போதே, என் கத்திக்கு பயம் இருக்கும் போதே நான் செட்டில் ஆகணும்.
உண்மையாக சொல்லணும்னாக்கா அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு இந்த சாட்டை பையன் காத்துட்டு இருக்கான். சீமான் டைலாக்ல சொல்லணும் அப்படின்னாக்கா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த சாட்டை பண்ணுற பல விஷயங்கள் நமக்கு தெரியுது, சீமானுக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆனாலும் சீமானியே அமைதியாக இருக்காருனாக்கா கட்சிக்குள்ளே இப்போதைக்கு இந்த குளறுபடி வேணாம். ஆல்ரெடி ஆடியோ லீக்கு, காளியம்மாள் வெளியில் போனது, பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் தேவையில்லாமல் இவனை வேற சண்டை போட்டு இன்னும் கட்சியில் தேவையில்லாம பிரச்சனை வரும். ஆல்ரெடி இவன் இவ்வளோ ஆடியோ வச்சிருக்கான், இன்னும் எவ்வளோ ஆடியோ வச்சிருக்கான் அப்படின்றது தெரியாது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பொறுமையாக இருக்காரு. ஆனால் எவ்வளோ பொறுமையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியை கொண்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் சிலுமிசம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு சீமான் பேர் வெளியில் வருது. அதாவது இவன் பண்ணக்கூடிய எல்லா வேலைக்குமே சீமான் அவர்கள் பதில் சொல்கிற மாதிரி வரும்போது யார் பொறுத்துட்டு இருப்பா? ஒரு அளவுக்கு பொறுத்துட்டு இருக்க முடியாது. அதுக்கப்புறம் போடா நான் ஏன் தலைமையில் அடிச்சு திருத்துவாங்களா மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க.
உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாவனே.
பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை விட்டு, அதாவது நாம் தமிழர் கட்சியை விட்டு சாட்டை என்னைக்கு வெளியில் போகிறானோ சத்தியமாக சொல்கிறேன், அன்றைக்கி தான் நாம் தமிழர் கட்சி உருப்படும். அன்றைக்கி தான் அந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கே போகும். இந்த சாட்டை இருக்க வரைக்கும் சத்தியமாக அந்த கட்சி உருப்படாது. ஓப்பனாக சொல்லணும், இப்போ வந்து சீமான் அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டதுக்கான உண்மையான காரணம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன், நிர்மலா சீதாராமன் விசிட்டு, இந்த நித்யானந்தா கூட பேசினது, இது எல்லாமே பொய். இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே விஷயம், சீமான் அவர்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. ஏன்னா கூட்டணி வைக்கிறதுக்காக போன எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்டை இழிவாக பேசியிருக்கான். இதே பிஜேபி அரசு கொடுத்து வந்து சாட்டை இழிவாக பேசும்போது அதே பிஜேபி வந்து எப்படி கூட்டணி வைக்கும்? இதே விஜய் அவர்களோட கூட்டணி வச்சுக்கலான்னு சீமான் போகும்போது சாட்டை வந்து விஜய் அவர்களை இவ்வளோ விமர்சித்து பேசும்போது அப்போ இவங்க எப்படி கூட்டணிக்கு ஒத்துப்பாங்க? ஸோ இந்த மாதிரி வந்து சீமான் எந்த ஸ்டெப்பு எடுத்து வச்சாலும் அந்த ஸ்டெப்பில் போய் சாட்டை மண்ணள்ளி போட்டுறான். அதனால தான் வந்து இன்னைக்கு கட்சி இந்த முடிவு எடுத்திருக்கு. ஆல்ரெடி நமக்கே தெரியும், ஒரு ஸ்டடி மைண்ட் இல்லாதவங்க தான் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க. ஏன்னா சீமானே முன்னுக்கு பின் முரணாக பேசுவார் அவர். அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்ட்டு. இதில் இந்த சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆமை மாதிரி, ஆமை புகுந்தா வீடு உருப்புட்டுருமா, அந்த மாதிரி தான் இந்த சாட்டை அப்படின்ற இந்த ஆமையை வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள வச்சிட்டு இருக்க வரைக்கும் அந்த கட்சி உருப்படாது. இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு ஒரு 3% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாம் தமிழர் கட்சி. இதே இந்த சாட்டை பயலுக்கு இந்த அறிக்கையெல்லாம் கொடுக்காம செருப்பை கழட்டி அடித்து வெளியில் திருத்துனீங்க அப்படின்னாக்கா மேபி ஒரு 5% வாக்கு வாங்குறதுக்கு ஒரு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த 2, 3லேருந்து 5க்கு போகணும் அப்படின்னாக்கா சாட்டை வெளில போனால் தான் முடியும். இன்னும் சாட்டை உள்ளேயே இருந்தான் அப்படின்னாக்கா இது ரெண்டுக்கும் கம்மியாக தான் போகும். நீங்களே பாருங்கள் அடுத்த எலெக்ஷனில்.
என்னத்தையாவது பேசி வைக்கிற. நான் ஒவ்வொரு நாளும் உன்னால பெரிய இடையூறா இருக்கு. ஒண்ணுல இருந்து வெளியில நின்னுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ள இருந்தா என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும், அண்ணன் வேணும்னா நான் சொல்றதை என்னை கேட்டுதான் பேசணும். இந்த கோர்ட்டுக்குள்ளதான் நின்று விளையாடணும். இல்ல நீ வெளியில போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.